بسم الله، الحمد لله، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அன்பார்ந்த மாணவர்களே, அல் உசூலு தலாதா என்ற நூலை நாங்கள் பார்த்து வருகின்றோம். அதனுடைய ஆரம்ப பகுதிகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதிலே அல் மசாயிலு தலாதா, அதே போன்று அல் மசாயிலுல் அர்பா, அதே போன்று அல் ஹனீஃபியா, இது போன்ற விடயங்களை ஆரம்பமாக பார்த்தோம். அடுத்ததாக அல் உசூலு தலாசா, மூன்று அடிப்படை விதிகள். இதில் முதலாவது விதி அல் அஸ்லுல் அவ்வல், அல்லாஹுவை பற்றி ஒரு அடியான் அறிந்து கொள்வது, மஅரிஃபத்துல் அபதி ரப்பஹு, அதை பற்றி நாங்கள் பார்த்தோம். அடுத்ததாக அல் அஸ்லு தானி, இரண்டாவது அடிப்படை மஅரிஃபத்துல் அபதி தீனஹு, ஒரு அடியான் தன்னுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்வது, அதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதில் இஸ்லாம் என்றால் என்ன, இஸ்லாத்திற்குரிய வரைவிலக்கணம், அதற்குரிய ஆதாரம், அதே போன்று இஸ்லாத்துடைய அர்க்கான்கள், தூண்கள், அவைகளை நாங்கள் பார்த்தோம். இஸ்லாத்துடைய தூண்கள் ஐந்து இருக்கின்றன என்பதை பார்த்தோம். எனவே தீன் உடைய மார்க்கத்துடைய மராத்திப் படித்தரங்கள் மூன்று இருக்கின்றன என்று பார்த்தோம். அதிலே முதலாவது அல் இஸ்லாம், இரண்டாவது அல் ஈமான், மூன்றாவது அல் இஹ்சான். எனவே இஸ்லாத்தை நாங்கள் பார்த்து விட்டோம். அடுத்ததாக ஈமானை பார்க்க இருக்கின்றோம். இஸ்லாத்தை பார்த்தோம், அதனுடைய வரைவிலக்கணம், அதற்குரிய அர்க்கான்கள், அதற்குரிய ஆதாரங்கள் பார்த்தோம். இப்போது நாங்கள் ஈமானை இந்த பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கின்றோம். எனவே இஸ்லாத்துடைய இரண்டாவது மர்த்தபா, இரண்டாவது படித்தரம் அல் ஈமான், நம்பிக்கை, விஸ்வாசம். அல் மர்த்தபத்து தானியா அல் மர்த்தபத்து தானியத்து அல் ஈமான், இரண்டாவது படித்தரம் அல் ஈமான். வஹுவ பித்உன் வ சப்ஊன ஷுஅப, அது எழுபத்து சொச்சம் கிளைகள். ஷுஅபாண்டா கிளைகள், பித்உன் சொச்சம், எழுபத்து சொச்சம் கிளைகள். ஃபஅலாஹா, ஈமானுடைய கிளைகள் எழுபதுக்கு மேற்பட்டது. ஃபஅலாஹா, அதிலே மிக உயர்ந்த கிளை கௌலு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை தான் என்ற வார்த்தை, கவுல் என்ற வார்த்தை என்ற வார்த்தை ஈமானுடைய கிளைகளிலே மிக உயர்ந்தது. எனவே ஈமான் எழுபதுக்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்டது. அதிலே மிக உயர்ந்த கிளை அஅலா ஷுஅபில் ஈமான், ஈமானுடைய ஷுஅபுகல்ல கிளைகளில் மிக உயர்ந்தது கவுலு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை. வ அத்னாஹா, அதில் மிக கீழே உள்ளது ஈமானுடைய கிளைகளிலே ஷுஅபுல் ஈமானிலே மிக கீழே கீழ்த்தரத்திலே உள்ளது இமாத்தத்துல் அதா அனி தரீக், பாதையை விட்டும் அதாவை இமாத்தா நீக்குவது, அகற்றுவது. அதா என்பது நோவினை தரக்கூடியது, தீங்கு. பாதையை விட்டும் ஒரு தீங்கை அகற்றுவது ஈமானுடைய தாழ்ந்த கிளையாகும். வல் ஹயா ஷுஅபத்தும் மினல் ஈமான். மேலும் அல் ஹயா, ஹயா என்றால் நாணம், வெட்கம், ஷுஅபத்துன் மினல் ஈமான், ஈமானுடைய கிளைகளில் ஒன்று. எனவே ஈமானுடைய உயர்ந்த கிளை லா இலாஹ இல்லல்லாஹ், அதனுடைய ஆக கீழே உள்ள கிளை பாதையில் இருக்கும் நோவினை தரக்கூடிய விடயங்களை அகற்றுவது. வெட்கமும் ஈமானுடைய கிளைகளிலே ஒன்று. வ அர்கானுஹு சித்தா. எனவே ஈமானுடைய அர்க்கான்கள் ஆறு இருக்கின்றன. இஸ்லாத்துடைய அர்க்கான்கள் ஐந்து என்று நாங்கள் பார்த்தோம். ஈமானுடைய அர்க்கான்கள் தூண்கள் ஆறு இருக்கின்றன. அன் தூமின பில்லா, அல்லாஹுவை நீ ஈமான் கொள்வது, வ மலாயிகத்திஹி அவனுடைய மலக்குமார்களையும், வ குதுபிஹி அவனுடைய வேதங்களையும், வ ருசுலிஹி அவனுடைய தூதர்களையும், வல் யௌமில் ஆஹிரி இறுதி நாளையும், வபில் கத்ர் விதியையும் நீ ஈமான் கொள்வது, ஹைரிஹி வ ஷர்ரிஹி அந்த விதியின் நலவையும் கெடுதியையும் நீ ஈமான் கொள்வதுதான். இந்த ஆறும் தான் ஈமானுடைய அர்க்கான்கள். வத்தலீல் على هذه الأركان الستة على هذه الأركان الستة قوله تعالى. இந்த ஆறு அர்க்கான்களுக்குமான ஆதாரம் قوله تعالى அல்லாஹ்வுடைய கூற்று, லைஸல் பிர்ர அன் துவல்லு வுஜூஹக்கும் கபலல் மஷ்ரிகி வல் மக்ரிப். லைஸல் பிர்ர, பிர்ர என்ற நன்மை, நன்மை கிடையாது. அன் துவல்லு வுஜூஹக்கும் உங்களுடைய முகங்களை திருப்புவது, கிபல பக்கம், அல் மஷ்ரிகி வல் மக்ரிப் கிழக்கு இன்னும் மேற்கின் பக்கம் உங்களுடைய முகங்களை திருப்புவது நன்மை அல்ல, அதுவல்ல நன்மை. வலாக்கின்னல் பிர்ர ஆனாலும் நல்ல நன்மை என்பது எது தெரியுமா? மன் ஆமன பில்லாஹி அல்லாஹுவை யார் ஈமான் கொள்கிறாரோ, வல் யௌமில் ஆஹிர் இறுதி நாளையும் ஈமான் கொண்டு, வல் மலாயிகதி மலக்குமார்களையும், வல் கிதாப் வேதத்தையும், வன் நபியின் நபிமார்களையும் ஈமான் கொள்கிறாரோ அதுதான் நன்மையான செயல் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே இதிலே அர்கானுல் ஈமானுக்குரிய ஐந்து அர்கான்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆறாவது அர்கானுல் கதர், அது சம்பந்தமாக அடுத்த வசனத்திலே சொல்லப்படுகிறது. அதாவது வதலீலுல் கத்ரி வதலீலுல் கதரி கதா கதருக்குரிய விதிக்குரிய ஆதாரம் கௌலுஹு தஆலா, அல்லாஹ்வுடைய கூற்று, இன்னா குல்ல ஷைஇன் ஹலக்னாஹு பிகதர், நிச்சயமாக நாங்கள் குல்ல ஷைஇன் ஒவ்வொன்றையும் ஹலக்னாஹு படைத்திருக்கிறோம், பிகதர் விதியின் அடிப்படையிலே படைத்திருக்கிறோம், விதியின் அடிப்படையிலே நாங்கள் ஒவ்வொன்றையும் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்கிறான். எனவே ஈமானுடைய அர்க்கான்களையும் அதற்குரிய ஆதாரங்களையும் நீங்கள் பார்த்திருக்கின்றீர்கள். அடுத்ததாக இஸ்லாத்துடைய மூன்றாவது மர்த்தபா, அல் மர்த்தபத்து தாலிசா அல் இஹ்சான். இஸ்லாத் மூன்றாவது மர்த்தபா, மூன்றாவது படித்தரம் அல் இஹ்சான். இஹ்சான் இஹ்சான் என்றால் என்ன? இஸ்லாத்துக்கு ஐந்து ருக்குன்கள், ஈமானுக்கு ஆறு ருக்குன்கள். இஹ்சானுக்கு எத்தனை ருக்குன்கள் இருக்கின்றன? ருக்னுன் வாஹித். அல் இஹ்சானு ருக்னுன் வாஹித். இஹ்சான் ஒரே ஒரு ருக்குன், ஒரே ஒரு தூண்களை கொண்டது. அதுதான் வஹுவ அன் தஅபுத் அல்லாஹ். இஹ்சானுக்குரிய வரைவிலக்கணம் என்ன? வஹுவ அன் தஅபுத் அல்லாஹ், அது நீ அல்லாஹு தாலாவை வணங்குவது. எப்படி வணங்குவது? கஅன்னக தராஹு, நீ அவனை பார்ப்பதை போன்று வணங்குவது. ஃபஇல்லம் தகுன் தராஹ், நீ அவனை பார்க்காவிட்டாலும், ஃபஇல்லம் தகுன் தராஹு, நீ அவனை பார்ப்பவனாக இல்லாவிட்டாலும், ஃபஇன்னஹு யராக், நிச்சயமாக அவன் உன்னை பார்க்கின்றான், நிச்சயமாக அவன் உன்னை பார்க்கின்றான். அல்லாஹு தாலா எங்களை பார்த்து கொண்டிருக்கிறான். நாங்கள் அல்லாஹுவை பார்ப்பதை போன்று வணங்க வேண்டும். அல்லாஹ் எங்களை பார்க்காவிட்டாலும், நாங்கள் அல்லாஹு தாலாவை பார்க்காவிட்டாலும் அல்லாஹு தாலா எங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான். வத்தலீலு கௌலுஹு தஆலா, இஹ்சானுக்குரிய ஆதாரம் அல்லாஹு தாலாவுடைய கூற்று, இன்னல்லாஹ மஅல்லதீன தகவ் வல்லதீனஹும் முஹ்சினூன், நிச்சயமாக அல்லாஹ் தக்குவா உள்ளவர்களோடு இருக்கிறான், அவனை அஞ்சுகின்றவர்களோடு இருக்கின்றான். அதே போன்று அவர்களோடு மட்டுமல்ல, வல்லதீனஹும் முஹ்சினூன், எவர்கள் முஹ்சின்களாக இருக்கிறார்களோ அவர்களோடும் இருக்கிறான். முஹ்சின்கள் நற்காரியங்கள் செய்யக்கூடியவர்களாக இஹ்சானோடு யார் இருக்கிறார்களோ அவர்களோடு அல்லாஹு தாலா இருக்கின்றான். எனவே இஹ்சான் என்பது இஸ்லாத்துடைய மூன்றாவது மர்த்தபா. அதற்குரிய ஆதாரத்தை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு ஆதாரம் கௌலு வகௌலுஹு தஆலா வதவக்கல் அலல் அஸீஸிர் ரஹீம். ரஹீம் இரக்கமானவனான, கிருபையுடையவனான, அன்பு காட்டக்கூடியவனான, அல் அசீஸ் யாவற்றையும் மிகைத்தவனான மிகைத்தவனான அல்லாஹுவின் மீதே, அந்த ரபுல் ஆலமின் மீது நீங்கள் என்ன செய்யுங்கள், தவக்கல் தவக்குல் வைப்பீயாக. வதவக்கல் தவக்கல் தவக்குல் வைப்பீராக அலல் அசீஸிர் ரஹீம், இரக்கமுள்ள யாவற்றையும் மிகைத்தவன் மீது நீ தவக்குல் வைப்பீராக.
அல்லதி யராக ஹீன தகூம், இங்கேதான் ஆதாரம். அல்லதி யராக, அவன் எப்படியானவன்? யராக உன்னை பார்க்கின்றான். ஹீன தகூமு நீ எழும்புகின்ற பொழுது, நீ நிற்கின்ற பொழுது, தொழுகைக்காக வணக்கத்திற்காக நீ நிற்கின்ற பொழுது உன்னை அவன் பார்க்கின்றான். வதகல்லுபக ஃபிஸ்ஸாஜிதீன், இன்னும் எதை பார்க்கின்றான்? வதகல்லுபக உன்னுடைய அசைவையும் பார்க்கின்றான். ஃபிஸ்ஸாஜிதீன் சுஜூது செய்பவர்களோடு நீ அசைவு அசைவதையும் செயல்படுவதையும் பிறழுவதையும் அவன் பார்க்கின்றான். இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் அலீம், நிச்சயமாக அவன் அஸ்ஸமீ மிகவும் செவிமடுப்பவன், அல் அலீம் நன்கு அறிந்தவன் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். எனவே அல்லாஹ் நீ வணங்குகின்ற பொழுது அல்லாஹு தாலா உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்வதிலிருந்து அல்லாஹு தாலா எங்களை கண்காணித்து கொண்டிருக்கிறான். அந்த உணர்வோடு தான் நாம் அல்லாஹுவை வணங்க வேண்டும். அதுதான் இஹ்சான் என்பது. இன்னொரு ஆதாரம் வகௌலுஹு தஆலா வமா தகூனு ஃபீ ஷஅனின், நீ எந்த ஒரு விடயத்திலும் இருக்க மாட்டாய். வமா தகூனு ஃபீ ஷஅனின், நீ எந்த ஒரு விடயத்திலும் ஈடுபட மாட்டாய் அல்லது இருக்க மாட்டாய். வமா தத்லூ மின்ஹு மின் குர்ஆனின், இன்னும் குர்ஆனில் நின்றும் எதனையும் நீ ஓத மாட்டாய். வலா தஅமலூன மின் அமலின், மூமின்களே நீங்கள் எந்த ஒரு அமலையும் செய்ய மாட்டீர்கள். இல்லா குன்னா அலைக்கும் ஷுஹூதா, நாங்கள் உங்கள் மீது ஷுஹூதுகளாக உங்களை கண்காணிப்பவர்களாக ஷாஹிதுகளாக இருந்தே தவிர. எனவே நாங்கள் உங்கள் மீது ஷாஹிதுகளாக கண்கா உங்களை கண்காணிப்பவர்களாக இருந்தே தவிர நீங்கள் எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டீர்கள். ஒமா தகூனு ஃபிஷானின், எந்த ஒரு விடயத்திலும் ஈடுபட மாட்டீர்கள். ஒமா தத்லூ மின்ஹு மின் குர்ஆனின், குர்ஆனில் எதையும் நீங்கள் ஓத மாட்டீர்கள். வலா ஒமா வலா தஅமலூன மின் அமலின், எந்த ஒரு அமலையும் செய்ய மாட்டீர்கள். இல்லா குன்னா அலைக்கும் ஷுஹூதா, நாங்கள் உங்கள் மீது கண்காணிப்பவர்களாக இருந்தே தவிர. இத் துஃபீதூன ஃபீஹி, அதிலே நீங்கள் ஈடுபடுகின்ற பொழுது, துஃபீதூன ஃபீஹி. எனவே நாங்கள் எதை செய்தாலும் எதிலே ஈடுபட்டாலும் அல்லாஹு தாலா எங்களை கண்காணித்து கொண்டிருக்கிறான், நாங்கள் உங்கள் மீது கண்காணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று அல்லாஹு தாலா அந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். எனவே இந்த வசனங்கள் இஹ்சானுக்குரிய ஆதாரமாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.